வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த முழு மூச்சுடன் செயல்படுவேன். நாகர்கோவிலில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் எம்பி விஜய் வசந்த் பேச்சு. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் விஜய் வசந்த் சட்டமன்ற தொகுதி வாரியாக பொதுமக்களை சந்தித்து வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பார்வதிபுரம் ராஜீவ்காந்தி சிலை முன்பிருந்து நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியை தொடங்கினார். முன்னதாக ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து களியன்காடு, பள்ளி விளை, வாத்தியார் விளை, கிருஷ்ணன் கோவில், வடச்சேரி, ஓட்டுப்புற தெரு, ஒழுகினசேரி, மீனாட்சிபுரம், வடிவீஸ்வரம், கம்பளம், செட்டிக்குளம், வேப்பமூடு பகுதிகளில் வீதி வீதியாக திறந்த ஜீப்பில் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது அவர் பேசுகையில், கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக என்னை வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குமரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நான் முழு நேரமும் பாடுபடுவேன். மக்கள் உங்களது பிரச்சனைக்காக எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். மக்களின் பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறேன். ஏற்கனவே நான்கு வழி சாலை திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. மத்திய மந்திரிகளை சந்தித்து அந்த பணியை விரைந்து முடிக்க வலியுறுத்தினேன். அதன் அடிப்படையில் தற்போது பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இதேபோல் மாவட்டத்தின் அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வருவதற்கு முழு மூச்சுடன் பாடுபடுவேன் என்றார்.